Hello friends, welcome to our channel. இந்த ஹேர் ஆயிலை நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய 3 இன்க்ரீடியன்ஸை வச்சே ரெடி பண்ணிக்கலாம். இது நரைமுடிகள் வராமல் தடுக்கிறதோட முடி எப்போவுமே கருகரு நல்லா அடர்த்தியாக வளரவும் ஹெல்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இளநரை இருக்கவங்க இதை ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்போது நரைமுடிகளே வெளியில் தெரியாது. கிரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நிரந்தரமாக கருமையாக மாற தொடங்கிடும். இதில் நம்ம சேர்க்குற ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் இந்த அளவுக்கு ரிசல்ட் தருமா அப்படின்னு நினச்சி ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்ன இன்க்ரீடியன்ட், இந்த ஹேர் ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லி இப்போ வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஹேர் ஆயிலுக்கு நம்ம சேர்த்துக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காய் தான் யூஸ் பண்ணுறோம். பீர்க்கங்காயில் அப்படி என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. இது முடிக்கு பயன்படுத்தலாமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஆன்டி கிரே ஹேர் ஆயில் இல்லை ரிச் கார்ட் ஹேர் ஆயில், துறை ஹேர் ஆயில்னு போட்டிங்கன்னா இந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து முக்கியமாக கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ணி கருமையாக மாற்றக்கூடிய ஹேர் ஆயிலில் பயன்படுத்தியிருப்பாங்க. மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய நிறைய ஹேர் ஆயிலில் இந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இளநரைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இளநரைகள் வராமலும் தடுக்கும், அதோட இருக்கிற அந்த கிரே ஹேரையும் ரிவர்ஸ் பண்ணி நல்ல கருகருன்னு மாற்றக்கூடிய அந்த மெலனின் பிக்மெண்ட்டை வந்து அதிகரித்து தரும். முடி நல்ல ஷைனிங்காக பவுன்சியாக இருக்கும். முடியோட அடர்த்தியும் அதிகரிக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்து வளர்கிற முடியும் நல்ல ஹெல்த்தியாக வேர்க்கால்கள்லேருந்தே நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஹேர் க்ரோத் கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் அரை பீர்க்கங்காய் மட்டும் தோலோடவே நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. முன்னாடி வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா காயை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி இதை அப்படியே காய வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பீர்க்கங்காய் பீசஸ் வந்து ஒரு 2-3 நாளைக்கு வந்து நல்லா ட்ரை ஆகணும். டேரெக்டாக வெயிலில் வைக்காமல் சன்ஷேட் ஏரியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஜன்னல் ஓரத்தில் இல்லை பால்கனி சைட்லலாம் கொஞ்சம் வெயில் படுற இடத்துல நீங்கள் காய வச்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா இதோட சத்துக்களும் குறையக்கூடாது. அதனால் டேரெக்டாக சன்லைட்டில் வைக்காதீங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா காய்ஞ்சி கிறிஸ்பியாக இந்த அளவுக்கு சுருங்கி காய்ஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ட்ரை ஆன பிறகு நம்ம இப்போ ஹேர் ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம ரெடி பண்ணும்போது ஒரு 3 மாதம் வரையும் இந்த ஹேர் ஆயில் நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ரொம்ப ஈரத்தன்மையாக இருந்துச்சுன்னா இந்த காயை அப்படியே சேர்த்து ரெடி பண்ணும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் அந்த ஆயிலேருந்து ஸ்மெல் வந்துடும். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்க முடியாது. இந்த காய்ஞ்ச பீர்க்கங்காயோட 2 முக்கியமான இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறோம். அதை ஆயில் ரெடி பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காய்ச்சறதுக்கு நான் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அடி கனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ இதில் வந்து 60 ml வரையும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரை பீர்க்கங்காய் யூஸ் பண்ணுறதுனால 50லேருந்து 60 ml coconut oil சேர்த்தாலே போதும். முழுசாக நீங்கள் பீர்க்கங்காய் சேர்க்கும் போது 100 ml வரையும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் சூடான பிறகு ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல ஆட் பண்ணுறது அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் காய்ச்சி முடிகிற வரையும் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இல்லைனா சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கருகிடும். அடுத்து இந்த காய வச்ச பீர்க்கங்காயும் இதோடையே ஆட் பண்ணிக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் இது கூட நம்ம சேர்க்கணும், கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய் வந்து இந்த ஆயிலில் நல்லா ஹீட் ஆகும்போது எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம வெந்தயம் ஆட் பண்ணுறதுனால முடி உதிர்வும் கண்ட்ரோல் ஆகும். அதோட ஹேர் க்ரோத்தும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். தலையில் வந்து டேண்ட்ரஃப் இருக்காது. உடல் உஷ்ணத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸ்கேல்ப் ஓவராக ஹீட் ஆனாலும் பார்த்திங்கன்னா முடி உதிர்வு பிரச்சனை இருக்கும். ஸோ வெந்தயத்தில் இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடி வேர்கள்லேருந்தே ஸ்ட்ரென்த்தாக வளர்கிறதுக்குமே ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காயோட கலர் ஓரளவு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கலோஞ்சி சீட்ஸ் பவுடர் இது ஆல்ரெடி நான் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஃபைனலாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கருஞ்சீரகம் அப்படியே சேர்க்க போகிறீங்கன்னா ஓரளவு ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்து மிக்சி ஜாரில் பொடிச்சிக்கோங்க. இல்லைனா நல்லா இடித்து பவுடர் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அதாவது வெந்தயம் சேர்க்கும் போதே அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரகம் முன்னாடி நான் வறுத்து பவுடர் பண்ணி வச்சதுனால கடைசியாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இந்த ஹேர் ஆயில் வந்து நல்லா ரெடி ஆகிடும். கருஞ்சீரகம் முடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளரவும் நரைமுடிகளை ரிவர்ஸ் பண்ணக்கூடிய இந்த மெலனின் நிறமியை வந்து அதிகரித்து தரும். ஸோ இள நரைகளும் இருக்காது. ஸ்கேல்பில் வந்து அங்கங்கே முடி கொட்டி போய் பேட்ச் பேட்சாக இருந்தாலும் சொட்டையாக இந்த மாதிரி வழுக்கையாக இருக்கிற இடத்துலும் முடி வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடியது. இப்போ இந்த ஹேர் ஆயில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த காய் நம்ம சேர்த்து அந்த காயும் வந்து கலர் மாறி வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணிக்கலாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணலாம் செய்யாதீங்க. இது அப்படியே வந்து நல்லா ஓப்பன்லேயே ஆற வச்சுருங்க. இப்போ இந்த ஆயில் நல்லா ஆறிடுச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை ஒரு 3-4 மாதம் போல் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக எப்போதும் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணி அப்படியே விட்டுடலாம். உடனே ஹேர் வாஷ் பண்ணணுன்ட்டு கூட இல்லை. ஒரு 1 மந்த் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். நரைமுடிகளோட அந்த நிறம் வந்து படிப்படியாக குறைய தொடங்கும். பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் ஆயில் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து போட்டுட்டு உடனே ஹேர் வாஷ் பண்ணுறவங்க, அதாவது ரொம்ப நேரம் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்க பிடிக்காதவங்க வந்து நைட் அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மினிமமாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மைல்டான ஷாம்போ இல்லை ஷியக்காய் அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். எந்த ஏஜில் இருக்கவங்களும் இந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவன் தாடி மீசையிலெல்லாம் நரைமுடிகள் தெரியுது அப்படின்னாலுமே இதை அப்ளை பண்ணலாம். அதாவது பிம்பிள்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்றவங்க சேர்த்துக்க வேண்டாம், ஏன்னா ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டாம். மற்றபடி எல்லாருமே வந்து இதை அப்ளை பண்ணலாம். இது ரெகுலராக வாரத்தில் 3 நாளுன்னு ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது நரைமுடிகள், தலையில் இருக்க நரைமுடிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாறுறது கண் கூட பார்க்க முடியும். 1 மந்த் நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். புதுசாக வளரக்கூடிய முடியும் நல்ல கருமையாக வளரும். நிறைய நரைமுடிகள் வராமலும் ஸ்டாப் ஆகும். அதோட முடி வளர்ச்சியிலையும் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். நல்ல அடர்த்தியான முடி வளர்ச்சி கிடைக்கும்.
இந்த ஆயிலில் கொஞ்சமாக அந்த வந்து செடிமெண்ட் இருக்குது, அதாவது அந்த கருஞ்சீரகத்தோட துகள்கள் இருக்கிறதுனால நான் திரும்ப வந்து ஒரு துணி வச்சு ஃபில்டர் பண்ணிக்கிறேன். காட்டன் துணியில் நல்லா இந்த மாதிரி வடித்து எடுக்கும்போது எண்ணெய் வந்து நல்லா கிளியராக கிடைக்கும். கொஞ்சம் கூட அந்த திப்பிகள் எதுவும் இல்லாமல் கிளியரான ஆயில் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது இப்போ கொஞ்சமாக ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? நீங்கள் வந்து ஃபுல் பீர்க்கங்காய் அப்படியே வந்து காய வச்சிங்கன்னா 100 ml, 100லேருந்து 120 ml coconut oil use பண்ணி இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேல்பில் ஹேர் ரூட்ஸ்லலாம் அப்ளை பண்ண பிறகு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அப்போ தான் வேர்க்கால்கள்லாம் நல்லா இந்த எண்ணெய் இறங்கி உங்களுக்கு வந்து ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். எனக்கு ஒயிட் ஹேரும் இருக்குது, முடியும் அதிகமாக கொட்டுதுன்றவங்க கூட தாராளமாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஹேர் நல்லா க்ரோ ஆகும், நல்லா அடர்த்தியாகவும் மாறும். வாரத்தில் 2லேருந்து 3 நாள் இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே நிரந்தரமாகவே நரைமுடிகள் இருக்காது. வளர்கிற முடியும் கருகருன்னு வளரும், அதிகமாக நரைமுடிகள் வராமலும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த பெனிஃபிட், இத்தனை பெனிஃபிட் இருக்குது இந்த ரிச் கார்ட் ஹேர் ஆயிலை நீங்களும் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.